அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தனி மரமாக நிற்கக்கூடிய மேசம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் ஜூன் மாதம் முடிவுக்குள் எட்டு பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறதுங்க. அந்த எட்டு பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மேசம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முருகனுடைய அருளால உண்மைக்கும் நியாயத்துக்கும் துணை நிற்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. உண்மை தவறி கிடைக்கக்கூடிய வெற்றி எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மேசம் ராசிக்காரங்க. இவங்க தர்மத்தின் தலைவரா விளங்குவாங்க. இரக்க குணம் படைச்சவங்களா இருப்பாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. தான் வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. மற்றவர்களுக்கு உதாரணமா வாழ வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நினைச்சு வாழ்க்கை பயணத்தை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு அடியையும் கவனமா எடுத்து வைப்பாங்க. இந்த விஷயத்த செய்யலாமா, இந்த சொல்ல இவங்க கிட்ட சொல்லலாமா அப்படின்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க ஒரு விஷயத்தையும் செய்வாங்க. ஒரு சொல்லையும் மற்றவங்க கிட்ட சொல்லுவாங்க. இந்த சொல்ல சொல்றதுனால இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, இந்த செயலை செஞ்சா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தான் இவங்க எந்த விஷயமா இருந்தாலும் செய்வாங்க. தன்னால யாரும் அழக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. தான் வாழ்க்கையில வாழ்றது ஏதோ ஒரு முறை தான், எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. குடும்பத்துக்காக தன்னுடைய முழு வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க. என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. சகோதர சகோதரிகளுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. வாழ்க்கையில எந்த அளவுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. முருகனை வழிபடுவதன் மூலம் இவங்களோட வாழ்க்கையில நல்ல நல்ல பலன்கள்லாம் நடக்க போகுதுங்க. முருகப்பெருமான் என்ன பண்ணுவாரு, தீயோரையெல்லாம் அது அழிச்சு நல்லவங்களையெல்லாம் காப்பாருங்க. அவரை நினைத்தாலே மனதுல தைரியம் பிறக்கும். மேசம் ராசிக்காரங்க செவ்வாய் பகவான அதிபதியாக கொண்டதால முருகனை வழிபடவும் மிகவும் முக்கியங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் அப்படின்னாவே முருகர் தானுங்க. முருகனுடைய நாமத்தை சொன்னாலே போதும், உங்க வாழ்க்கையில பிரகாசம் வந்துடும். பல பிறவிகளிலிருந்து வந்த துன்பங்கள் கூட நீங்கிரும். ஆமாங்க, முருகரை மட்டும் நம்ம மனசுல நினைச்சிட்டோம்னா போதுங்க, அவர் நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்தையுமே காணாம செஞ்சிருவாருங்க. அவர் போதுங்க நம்ம செஞ்ச பாவங்களை அழிக்க. ஒவ்வொரு நாளும் முருகரை மனதில் நினைச்சு வாழுங்க, உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்குங்க. மூன்று கிரகங்களின் பலம் மேசம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல புதன், சூரியன் மற்றும் குரு ஆகிய மூன்று கிரகங்களின் சேர்க்கை மிதுனம் ராசியில் உருவாவதால் இது ஒரு சக்தி வாய்ந்த யோகமாக அமைகிறதுங்க. இந்த யோகத்தால் மேசம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, உங்களுடைய பொருளாதார கஷ்டங்கள் நீங்க போகிறது. தெய்வ வழிபாட்டில் நாட்டம் அதிகரிக்க போகிறதுங்க. பெற்றோருடன் ஆன உறவு அப்படிங்கிறது மேம்பட போகுது. உடல் ஆரோக்கியம் சிறப்படைய போகுது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் கிடைக்க போகுது. வருமானம் பெருக போகுதுங்க. சகோதர சகோதரிகளுடனான மனக்கசப்புகள் விலக போகுதுங்க. உங்களை ஏமாற்றியவர்கள் எல்லாம் உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க போறாங்க. நான் தெரியாம உன் வாழ்க்கையில வந்து உன்னை ஏமாத்திட்டேன், இது இனிமேல் இது மாதிரி தப்பு நடக்காம பாத்துக்கிறேன் அப்படின்னு தவறு செய்தவர்கள் எல்லாம் உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்பாங்க. நீங்க எல்லாரையும் மன்னிச்சிடுவீங்க. ஏன்னா உங்ககிட்ட மன்னிப்பு குணம் அதிக அளவுல இருக்குங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? இதுல யாருமே இல்லைங்க. யார் ஒருத்தவங்க மனசுல குழப்பம் இல்லாம நிம்மதியா நோய் நொடி இல்லாம தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்குங்க மேசம் ராசிக்காரங்களே. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க வாழ்க்கை ஜூன் மாதம் முடிவுக்குள்ள பிரகாசமா மாறும். இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வந்துருச்சு. உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு வந்துருச்சு. இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான், நிம்மதி மட்டும்தான். மனதில் இருந்த அனைத்து குழப்பங்களும் காணாம போயிருச்சு. இனி மனதுல குழப்பங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. இது நாள் வரைக்கும் பல தடைகள் உங்க வாழ்க்கையில வந்திருக்கும். ஆனா நீ வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில தடை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே இல்லைங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நனவாக போகிறது. உங்களோட ஆசை என்னவாங்க இருக்க போகுது? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு வேலை வேணும், நிம்மதியா தூக்கம் வேணும். இதைத்தான் நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க. இந்த ஆசைகள் அனைத்துமே நீங்க நினைச்சபடி நடக்க போகுது. உங்க வாழ்க்கையே பிரகாசமா இருக்க போகுதுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். முருகரை மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க நினைச்ச காரியத்தை செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான். தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க.
மேசம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஜூன் மாதம் முடிவுக்குள்ள முடிவுக்கு வரக்கூடிய அந்த எட்டு பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொன்றா பார்க்கலாங்க.
பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி ஏற்பட போகிறது. இது நாள் வரைக்கும் நீங்க நாலு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் ஓட்டிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. நீங்க சின்ன குடிசை தொழில் செஞ்சீங்கனாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, ஒரு டாக்டரா வேலைக்கு போனீங்கனாலும் சரி, வேலை இல்லாம வீட்டில் இருந்தீங்கனாலும் சரி, உங்க கையில பணப்புழக்கம் அப்படிங்கறது அதிக அளவுல இருக்க போகுது. நீங்க ஷேர் மார்க்கெட் துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் இரட்டிப்பா கிடைக்குங்க. அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய இரண்டாவது பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ வழிபாட்டில் நாட்டம் அதிகரிக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனா போக மாட்டீங்க. சில பல தடைகள்னால நீங்க வீட்லயே முடங்கி இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்தெந்த கோவிலுக்கு போகணும்னு நினைச்சீங்களோ எல்லா கோவிலுக்கும் போயிட்டு நிம்மதியா கடவுளை வணங்கிட்டு, கடவுளே என் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள் இருக்கு, இதையெல்லாம் நீங்க தீர்த்து வை அப்பான்னு கடவுள்கிட்ட கதறி சொல்லிட்டு வர போறீங்க. நிச்சயமா கடவுள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் நீக்கி உங்க வாழ்க்கையை ஒரு பிரகாசமா செய்ய போறார். உங்கள் வாழ்க்கையில நன்மை மட்டும்தான் நடக்கும், கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. மூன்றாவதாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர்களிடையே இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் காணாம போக போகுது. பெற்றோர்களுடன் உங்களுக்கு உறவு இணக்கமாக போகிறது. உன்னையெல்லாம் ஒரு புள்ளைன்னு சொல்லிக்கிறதுக்கு நான் என்ன பாவம் செஞ்சனோ தெரியல அப்படின்னு உங்க அப்பா உங்க அம்மா ரொம்பவும் வேதனைப்பட்டிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உன்ன மாதிரி ஒரு மகனை பெத்ததுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரியல, கடவுளே இந்த மாதிரி ஒரு குழந்தைய கொடுத்ததுக்கு உனக்கு நன்றி அப்படின்னு கடவுள்கிட்ட நன்றி சொல்லுவாங்க உங்களை பெத்ததுக்காக. அந்த அளவுக்கு உங்க அப்பா அம்மா உங்கள் மீது பாசம் வைக்க போறாங்க. நீங்களே ஆச்சரியப்பட போறீங்க, என்ன இது நம்மளை பத்தி இப்படி கேவலமா பேசினாங்களே அப்பா அம்மான்னு நம்ம ரொம்ப வருத்தப்பட்டோம், இப்ப நம்ம மேல பாசம் திடீர்னு இப்படி காட்டுறாங்களே அப்படின்னு நீங்க ஆச்சரியப்படுவீங்க. நிச்சயமா இது அனைத்தும் நடந்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் அப்பா அம்மா உங்களுக்கு துணையா இருக்க போறாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நான்காவதாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் உபாதைகள் நீங்க போகிறது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நோய் நொடியே இல்லைனாலும் கூட ஹாஸ்பிட்டல் போயிருவீங்க. கை கால் வலிக்கிற மாதிரி இருக்கும், ஹாஸ்பிட்டல் போவீங்க, செக்கப் எல்லாம் பண்ணுவீங்க. டாக்டர் கேட்டா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க மனசுல ஏதோ ஒரு நோய் இருக்கிற மாதிரி தோன்றிட்டே இருக்கும். அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? பய உணர்வு. ஒரு இல்லாத விஷயத்த இருக்கிற மாதிரி யோசிச்சோம்னா அது இருக்கிற மாதிரி மாறிடும். அதுதாங்க உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைக்கு காரணமா இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் உடலில் நோய் நொடி இருந்தா கூட அதெல்லாம் காணல் நீரா மறைஞ்சு போயிடும். உங்கள் உடல் வந்து சுறுசுறுப்பா இருக்க போகுது. நீங்க எந்த வேலையா இருந்தாலும் சரி, சுறுசுறுப்பா செய்ய போறீங்க. தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான வேலையை நீங்களே செஞ்சுக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க சுறுசுறுப்பா இருக்க போறீங்க, புத்துணர்ச்சியா இருக்க போறீங்க. இன்னைக்கு செய்யக்கூடிய வேலையை நாளைக்கு நாளைக்கு நாள் கடத்தி இருந்த நாள் போய் வரக்கூடிய காலங்கள்ல இன்னைக்கு செய்யற வேலையை இந்த அன்னைக்கு செய்யணும் அப்படிங்கிற முடிவுக்கு வர போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்க குடும்பத்துல ஆரோக்கியம் நிலைச்சிருக்க போகுது. ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை அஞ்சாவது என்னன்னு பார்க்கலாங்க. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரப்போகிறது. வெளிநாட்டில் படித்துக் கொண்டிருக்கிற உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வியில் முன்னேற்றம் காணப்படுங்க. குழந்தைங்க சொல்லுவாங்க நல்ல மார்க் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சிலருக்கு வந்து கல்யாணமாகி வெளிநாட்டுல பிள்ளைங்க இருப்பாங்க, அப்பா அம்மா இங்க இருப்பீங்க. அந்த குழந்தைங்களாம் சொல்லுவாங்க நாங்கள் நல்லா இருக்கிறோம், வெளிநாட்டுல நல்ல வருமானத்தோட நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல நல்ல செய்திகள். அப்புறம் உங்க மருமகவோ உங்கள் மகளோ நாங்கள் வந்து கன்சீவ் ஆயிட்டோம் அப்படின்னு ஒரு நல்ல செய்தியெல்லாம் சொல்லுவாங்க. வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல நல்ல செய்திகள்லாம் வந்து சேரப்போகுது. அடுத்ததாக ஆறாவதாக உங்களுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்க போகுது. உங்கள் உழைப்புக்கேற்ற ஆதாயம் நிச்சயம் கிடைச்சே தீரும். நீங்க இது நாள் வரைக்கும் கண் முழிக்காம உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா உழைப்புக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. நீ வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் உழைப்புக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைச்சே தீருங்க. இதுல யாருனாலையும் தடுக்க முடியாது. இது கடவுள் போட்ட முடிவு. இதை யாருனாலையும் தடுக்கிறதுக்கு ரைட்ஸே கிடையாதுங்க. அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை ஏழாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தவர்களுடனான மனக்கசப்புகள் விலகப் போகிறது. உங்க தம்பி தங்கச்சிக்குள்ள உங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் அதிக அளவுல இருந்திருக்கும். அந்த சண்டை சச்சரவுகளாம் காணாமல் போய் உங்கள் அன்பு ஜெயிக்க போகிறது. உங்களுடைய உறவு பலப்பட போகிறது. சந்தோஷமா நிம்மதியா சிரிச்சு பேசி வாழ போறீங்க. குடும்பத்திலேயே ஒரு உற்சாகம். குழந்தைங்க எல்லாமே சண்டை கட்டாம இருந்தாங்கன்னு வச்சுக்க அந்த குடும்பத்துல ஒரு சந்தோஷம் நிலைச்சிருக்கும். அந்த சந்தோஷம் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் குடும்பத்துல நிலைச்சிருக்க போகுதுங்க. எட்டாவதாக முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலகும் மற்றும் உங்களை ஏமாற்றியவர்கள் மன்னிப்பு கேட்பார்கள். உங்களை விலகிச் சென்ற நபர்களும் உங்களை ஏமாற்றி சென்ற நபர்களும் உங்களிடம் திரும்ப வந்து மன்னிப்பு கேட்பாங்க. நான் உனக்கு தவறு செய்து விட்டேன், உனக்கு துரோகம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு, இனிமேல் உன் வாழ்க்கையை அழிக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன், நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. உங்களுக்கு பழி வாங்கணும்னு நினைச்ச உறவுகள் எல்லாம் உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்பாங்க. உங்களோட எதிரிகள் கூட உங்களுடைய அழகான பேச்சாலையும் செயலாலையும் உங்களுக்கு நண்பராக மாறக்கூடிய காலம் வந்துருச்சு. இனி உங்க வாழ்க்கையில எதிரி அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள், எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறப் போகிறது. உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சந்தோஷமான நிம்மதியான அன்பு நிறைந்த வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. அடுத்ததாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடன் ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்குங்க. வாடிக்கையாளருடன் நல்ல மதிப்பு பெறுவீங்க.
கலைஞர்களுடன் புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைவாங்க. அரசியல்வாதிகளுக்கு சில சோதனைகள் வந்தாலும் அதை நீங்க சாதகமா மாத்திருவீங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில உங்களுக்கான பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிறது பிரகாசமா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக பெண்களுக்கு பொறுத்தவரை பெண்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்குங்க. திருமணம் தள்ளி போயிருந்தால் விரைவில் திருமணம் நடக்குங்க. உடல் நலனில் இருந்த சிறு உபாதைகள் சரியாகுங்க. கோபத்தை கட்டுப்படுத்தினால் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுங்க. வேலை நிமித்தமாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போயிரும். தம்பதிகளிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போயிரும். கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நீங்க நினைச்சபடி நிறைவேற போகுதுங்க. திடீர் நிதி நன்மைகள் கிடைக்க போகுதுங்க. தொழில் அதிபர்கள் நல்ல லாபம் பெற போறீங்க. சவால்களை சமாளிக்கும் திறன் அதிகரிக்க போகுதுங்க. புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்காக திறக்கப்பட போகுதுங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிக அளவுல கிடைக்க போகுதுங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுதுங்க. சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுதுங்க. செல்வாக்கு மிக்க நபர்களோட உங்களுக்கு நட்பு ஏற்பட போகுதுங்க. உங்க குடும்பத்துல தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் எந்த விஷயத்துக்காக ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமா நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லைன்னு கஷ்டப்பட இளைஞர்களுக்கு உங்கள் படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த நல்ல வேலைகள் இந்த ஜூன் மாதம் முடிவுக்குள் கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உங்களை இது நாள் வரைக்கும் மதிக்காத உங்கள் உற்றார் உறவினர்கள் உங்களை மாறி ஒரு சொந்தத்தை பெற்றதுக்கு நான் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு உங்களை தேடி வரப்போறாங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையே ஜூன் மாதம் முடிவுக்குள்ள தலைகீழா மாறப்போகுதுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். பொறுமையை மட்டும் கைவிடாம வாழுங்க. உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. மேசம் ராசிக்காரர்களே, முருகப்பெருமான், குரு பகவான் மற்றும் அனுமன் ஆகிய நான்கு தெய்வங்களையும் தவறாமல் வழிபட வேண்டும். புதன்கிழமைகளில் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை அணிவித்து வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் உங்களுடைய கடவுளான முருகரை வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாக மாறும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.